அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்ன தான் நம்ம உழைச்சாலும் நம்ம உடல் தான் நமக்கு ஆரோக்கியம். உடலை பார்த்துங்க. உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, மன சந்தோஷம். சுற்றுச்சூழலோடு அனுசரித்து போங்க. இது வந்து முருங்கை மரம். கீழே இருந்து இப்போ ரெண்டாவது மாடியிலேருந்து வீடியோ எடுக்கிறேன். முருங்கையெல்லாம் எப்படி பூத்துருக்கு பாருங்கள். இந்த மரம் வந்து ஒரு 12 வருஷத்து மரம். இந்த ஒரு முருங்கைக்காய் இருக்கு பாருங்கள். 12 வருஷத்து மரம். பட்டு 11 வருஷம் இருந்த மரம் எனக்கு காய்க்கவே காய்க்காது, சுத்தமாக காய்க்காது. காய் ஒன்று ரெண்டு கூட வராது. ஆனால் கீரை வந்து சூப்பராக இருக்கும். கீரைக்காகவே இந்த மரத்தை வந்து 11 வருஷமாக வச்சுருந்தேன். ஒரு 1 இயருக்கு முன்னே தானாக விழுந்துட்டுது. ரோட்டுக்கும் எந்த டிஸ்டர்ப் இல்லை, அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் ஓரமாக ஒதுங்கி விழுந்துட்டாங்க. இப்படி தான் நமக்கு வந்து சில சமயம் இயற்கையும் நமக்கு வந்து வசதியாக இருக்கும். இயற்கை பஞ்சபூதங்கள் அவங்களும் நமக்கு ஃபேவராக இருப்பாங்க. அந்த முருங்கை மரம் விழுந்தப்போ ஆச்சரியப்பட்டுட்டேன். அவ்வளோ ஹைட்டு. பட் இருந்தாலும் ரோட்டுக்கும் டிஸ்டர்ப் இல்லை, வீட்டுக்கும் டிஸ்டர்ப் இல்லை, விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க தான் இவங்க வந்து சந்தனமுல்லை. சந்தனமுல்லை பாருங்கள். சந்தனமுல்லை கலரும் முருங்கை கலரும் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா?